அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் பனிரெண்டு நாட்களில் நம்முடைய வாழ்க்கையை நமக்கு சிறப்பாக மாற்றித்தரக்கூடிய, இன்னும் எப்படிப்பட்ட தேவையை அல்லாஹ்விடம் நாம் முன்வைத்தாலும் நம்முடைய அனைத்து துவாக்களும் கபூலாகக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு திக்ரை தான் பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் பனிரெண்டு நாட்கள் நீயத்து வச்சுக்கிட்டு இந்த திக்ரை நீங்கள் தொடர்ந்து ஓத ஆரம்பிச்சிங்கனாலே உங்களுடைய தேவைகள் ஒவ்வொன்றாக நிறைவேறும். அந்த திக்ரானது யா பதி அல் அஜாஇபி பில் ஹைரி யா பதி. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, நன்மையுடன் அற்புதங்களை புதுமையாக படைப்பவனே. எவ்வளவு சிறந்த பொருள் பாருங்க. ஆயிரத்தி இருநூறு தடவை பனிரெண்டு நாட்கள் ஓதி வந்தால் எந்த நோக்கத்திற்கு அவன் இதை ஓதினானோ அந்த நோக்கம் அவன் ஓதி முடிப்பதற்குள் நிறைவேறும். இது அனுபவபூர்வமானது. இதை நிறைய பேர் செஞ்சு பலன் கொடுத்த ஒரு அற்புதமான ஒரு திக்ரு தான் இந்த திக்ரை. இன்ஷா அல்லாஹ் இஷா தொழுகைக்கு பிறகு பன்னெண்டு நாட்கள் நீங்கள் நிய்யத்து வச்சுக்கிட்டு ஒரு நாள் கூட இடைவெளி இல்லாமல் நிய்யத்து வச்சு நீங்கள் ஆயிரத்தி இருநூறு முறை நீங்கள் ஓதணும் இன்ஷா அல்லாஹ். இவ்வாறு தொடர்ந்து பன்னெண்டு நாட்கள் நீங்கள் ஓதுனீங்க அப்படின்னா ஓதி முடிப்பதற்கு முன்பாகவே உங்களுடைய தேவைகள் அனைத்துமே உங்களுக்கு அல்லாஹ் தாலா கபூலாக்கிடுவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு சிறந்த திக்ரை இன்றைக்கு இஷாவிலிருந்தே நீங்கள் தொடங்குங்க. அல்லாஹ் தாலா உங்களுடைய வாழ்க்கையில் அற்புதத்தை ஏற்படுத்துவான். ஏன்னா இது அற்புதங்களை புதுமையாக படைக்கக்கூடியவனே அப்படின்னு தான் நம்ம அல்லாஹ்வை புகழ்ந்து கேட்குறோம். யாபதி அப்படிங்கிறது அல்லாஹ்வை புகழக்கூடிய அல்லாஹ்வினுடைய சிறந்த ஒரு திருநாமம். இந்த ஒரு திருநாமத்தை நம்ம தனியாக ஒரு முறை நம்ம சொன்னால் கூட அல்லாஹ் தாலா நம்முடைய வாழ்க்கையில் பல அதிசயங்களை ஏற்படுத்துவான். ஆயிரத்தி இருநூறு முறை ஒவ்வொரு நாளும் நம்ம ஓதுறோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஓதக்கூடிய அந்த நாட்களினுடைய இடைவெளிக்குள்ளேயே அல்லாஹ் தாலா நம்முடைய வாழ்க்கையில் மிகச்சிறப்பை ஏற்படுத்துவான். அதிசயங்களை நம்ம பார்க்கலாம். ஏன்னா நம்ம எந்த வார்த்தையை கொண்டு அல்லாஹ்வை அழைக்கிறோமோ நிச்சயமாக அந்த வார்த்தைக்குரிய பலன்களை கண்டிப்பாக அல்லாஹ் கொடுத்துருவான். அதில் எந்த விதமான மாற்று கருத்துக்களுமே கிடையாது. எனவே இதை நீங்கள் நம்பிக்கை வச்சு நீங்கள் நிய்யத்து வச்சுக்கிட்டு ஓதுங்க. பன்னெண்டு நாள் நான் கண்டிப்பாக உறுதியாக ஓதுறேன் யா அல்லாஹ், அதற்கான சக்தி எனக்கு கொடு, கண்டிப்பாக இந்த நாட்களுக்குள்ளேயே என்னுடைய பெரிய தேவைகளையும் எனக்கு நிறைவேற்றி கொடு யா அல்லாஹ் அப்படின்னு நீங்கள் நிய்யத்தை வச்சுக்கிட்டு இதை ஓத ஆரம்பிங்க. அல்லாஹ் தாலா ஒரு சில நாட்கள்லேயே கூட உங்களுடைய துவாக்களை கபூல் செஞ்சுருப்பான். நீங்கள் கண்டிப்பாக அதை உணர முடியும். இன்ஷா அல்லாஹ் இந்த திக்ரை முன்னிட்டு உங்களுடைய வாழ்க்கையில் இதுவரை நிறைவேறாத தேவைகளை கூட முன்வைத்து ஓதுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் லட்சியமாக கனவுகளாக ஆசைப்பட்டுட்டு இருக்கக்கூடிய அத்தனை தேவைகளுக்காகவும் இன்ஷா அல்லாஹ் இதை ஓதுங்க. பெரிய தேவைகளாக இருந்தால் கூட அல்லாஹ் தாலா உங்களுடைய வாழ்க்கையில் இந்த வார்த்தைகளை சொல்லி கேட்கும்போது உங்களுடைய வாழ்க்கையில் அதிசயத்தை ஏற்படுத்துவான் இன்ஷா அல்லாஹ். நிச்சயமாக மாற்றத்தை உணரக்கூடிய ஒரு திக்ரு தான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த திக்ரை ஓதி அல்லாஹ்விடம் துஆ செய்து அவனிடமிருந்து நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்தையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.